அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ ராசமாணிக்கம், இந்த ரைஸ் எளிமின் அமைப்பின் சுவிட்சர்லாந்து தலைவராக இருக்கின்றேன். இன்று இந்த டாவோஸ் மாநகரில், அதாவது 13வது உலக தமிழ் பொருளாதார மகாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மகாநாட்டுக்கு 600க்கும் மேற்பட்ட மக்கள், உலக தமிழ் திறனாளர்கள், தொழில் அதிபர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். 40க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்தும் வெற்றி தமிழர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மகாநாடு நேற்றில் ஆரம்பித்து இன்றைக்கு இரண்டாவது நாளாக மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மகாநாட்டுக்கு, அதாவது இந்த அரசியல் சார்ந்த, அரசியல் இல்லாத வணிகத்துக்கு மிகவும் சப்போர்ட்டான கூடிய அனைத்து தமிழ் மக்களும் இதில் கலந்து கொண்டு மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மகாநாடு முதல் ஆரம்பத்தில் மதுரையில் ஆரம்பித்து இப்போது டாவோஸில் வந்து முடிந்திருக்கின்றது. இது 13வது மகாநாடு. இந்த மகாநாடு நாங்கள் எதிர்பார்த்ததையும் விட மிகவும் சிறப்பான அதிதிகள், சிறப்பான தொழில் வல்லுநர்கள் வந்து இந்த மகாநாட்டில் சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். இந்த மகாநாடு இப்போது டாவோஸ் நகரத்தையே ஒரு தமிழர்களுடைய வெள்ளமாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது எப்படி the world economic forum நடந்த அதே இடத்தில் தமிழர்கள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். அதாவது உலக தலைவர்கள் ஒன்று கூடும் டாவோஸ் மாநகரில் இன்று உலக தமிழர்கள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். இது நாங்கள் ஒரு பெருமைக்குரிய விஷயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இந்த மகாநாடு தொடர்ந்து சிறப்பாக நடைபெறத்துக்கு இந்த நாட்டினுடைய அதிகாரிகள், அதாவது இந்த நாட்டுக்குரிய கெமெண்டையிலிருந்து, அதாவது இந்த எங்களுடைய நேஷனல் கவுன்சிலில் இருந்து கூடி எங்களுக்கு நல்ல நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. உதாரணத்துக்கு இந்த மகாநாட்டுக்கு எங்களுடைய புண்டஸ்ட்ராட் மற்றும்படி இந்த நாட்டுடைய தலைவர்களுடைய வாழ்த்துக்கள் வந்து கிடைக்கின்றது. இதனை நாங்கள் தமிழர்களாகிய நாங்கள் பெருமைப்படுகின்றோம். 45 ஆண்டுகளுக்கு முதலாக ஒரு அகதி தமிழர்களாக வந்த நாங்கள் இன்று ஒரு 44 ஆண்டுகளுக்கு பின்பு இப்படி ஒரு பெரிய மகாநாடு செய்கிற அளவுக்கு தமிழ் மக்களாகிய நாங்கள் வளர்ந்தது எங்களுக்கு ஒரு பெருமை. அறம் பொருள் தமிழ் என்று நாங்கள் எங்கள் தமிழ் இலக்கியங்களை நாங்கள் பேசிக்கின்றிருக்கின்றோம். ஆனால் தமிழிலையும் நாங்கள் முன்முயற்சி என்றால், ஆனால் இன்றைக்கு பொருள் வணிகத்தில், பொருளாதாரத்தில் நாங்கள் இன்றைக்கு ஒரு முன்கோட்டியாக இருக்கிறதுக்காக எங்களுடைய அனைத்து பொருளாதாரத்தையும் மேம்படுத்துக்காக இந்த ரைஸ் அமைப்பு உலகளாவிய ரீதியில் பெரிய அளவில் வளர்ந்திருக்கின்றது. இந்த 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 ரைஸ் அமைப்புக்கு நடத்திய ஃபவுண்டர், அதாவது ஜெகத் கஸ்பர், டாக்டர் ஜெகத் கஸ்பாருக்கு மகமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் இல்லை என்று சொன்னால் இப்படிப்பட்ட மகாநாடு நடந்திருக்காது. அவர் உலகத் தமிழர்களுக்கு மட்டுமில்லை, ஈழத்தமிழர்களுக்கும் ஒரு முன்கோட்டியாக இருந்திருக்கின்றார். அவருக்கும் எனது மகமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நடைபெற்றிருக்கின்ற மகாநாட்டுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து அதிதிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.